சிவா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. ரித்திகா வந்து கடுப்பாகி அவங்க அம்மா கிட்டேயும் அத்தைக்கிட்டையும் பேசுகிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டில் என்ன சொன்னாலும் கேட்பார்ல நம்ம அயலி. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ எது பண்ணுவீங்கன்னு தெரியாது. அவள் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, அவள் இந்த வீட்டில் இருந்தானா எனக்கு மதிப்பு மரியாதை இருக்காது அப்படின்னு சொல்லும்போது, ஏ இந்திரா ராணி சொன்னதுக்கு அப்புறமேட்டுக்கு நம்மளால் என்ன பண்ண முடியும்னு செல்லமாக வந்து கேட்குறாங்க. நீங்கள் சத்தம் போட்டு பேசுங்க அண்ணி, கண்டிப்பாக பேசுனீங்கன்னா ஒரு வேளை அவள் பயப்படுற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா நம்ம அவளை போக சொல்லிடலாம். அவள் போயிட்டானா நமக்கு சாதகமாக எல்லாமே நடக்கும்ல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, சரி முயற்சி பண்ணுறதுல எந்த விதமான தப்பும் இல்லை, இதை நம்ம இந்திரா ராணி முன்னாடி வந்து பண்ணக்கூடாது, நம்ம தனியாக இருக்கிறப்ப தான் இது மாதிரிலாம் பேசணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அந்த இடத்துல ரித்திகா நீ போய் கூட்டிகிட்டு வந்துடு உன்னோட அக்காவன்னு சொன்னோன்னே, அவளை போய் என்னோடய அக்கான்னு சொல்லாத, எதுக்கு எடுத்தாலும் போட்டி போட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே, அம்மா உன்னை கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னே ரித்திகா வந்து வேக வேகமாக போய், அம்மா அவளுக்கு ரொம்ப திமிரு அதிகமாகிடுச்சுமா, நீ பேசினா மட்டும்தான் சரி வரும், அவள் வர முடியாதுன்னு சொல்லிகிட்டு இருக்காமா, அப்படியா சொல்கிறான்னு சொன்னோன்னே ரித்திகா, செல்லம்மா, ஜமுனா மூணு பேரும் அந்த ரூமுக்கு வந்து போகிறாங்க. என்னடி கூப்பிட்டப்ப வர முடியாதுன்னு சொன்னீங்களே, இந்த வீட்டில் நீங்கள் எதுக்காக என்னை கூப்பிடுவீங்கன்னு நல்லாவே தெரியும், அப்போனா நீ பயந்துட்டேன்னு தானே அர்த்தம், நான் சொல்கிறத நீ இப்போ கேட்டு தான் ஆகணும். இல்லை சித்தி, என்னால் கண்டிப்பாக கேட்க முடியாது, நீங்கள் இங்கேருந்து போகலாங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே ஒன்றும் புரியலை. ஏய் என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க, மரியாதையாக இந்த வீட்டை விட்டு கிளம்பிடு, அதான் உனக்கு நல்லதுங்கிற மாதிரி ஜமுனா வந்து சொல்கிறாங்க. சொன்ன கையோடைய அந்த இடத்துல முடியாதுன்னு தக்க பதிலடி கொடுக்குறாங்க நம்ம அயலி. இதை அவங்க கிட்டேருந்து எதிரே பார்க்கல. நம்ம ஜமுனா என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, இது ஒன்றும் உங்கள் வீடு இல்லை, நான் ஒன்றும் இப்போ உங்கள் பொண்ணாகவும் இல்லை, நான் வேறு ஒரு வீட்டுக்கு வந்திருக்கேன், என் கழுத்தில் தாலி ஏறி இருக்குது. அப்படி இருக்கும்போது நான் ஆரம்பத்திலேயே சொன்னது தான், நீங்கள் கோவப்பட்டாலும் இல்லை திமிரா பேசினாலும் நான் ஒன்றும் பழைய அயலியெல்லாம் கிடையாது, நீ சொல்கிறது எல்லாத்தையும் கேட்டுட்டு தலையாட்டுறதுக்கு அப்படின்னு சொன்னோன்னே ஒன்றுமே புரியாமல் நிற்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம செல்லம்மாலேருந்து எல்லாரும் பார்த்தீங்களா நீ உங்களை பார்த்தா அவளுக்கு மதிக்கணும்னு கொஞ்சம் கூட தெரியல, பெரியவங்கன்னு உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா, சொல்கிறத கேட்டால் என்ன குறைஞ்சா போயிடுவேன், நான் ஏன் கேட்கணும், அதெல்லாம் இருக்கட்டும், இந்த வீட்டில் இதை தான் செய்யணும் இதை தான் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நீ யார் முதல்ல, என்ன நினச்சிட்டு இருக்க உன் மனசில் அப்படின்னு நம்ம அயலி வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னா அவங்களுக்கே ஒன்றும் புரியல. பார்த்தீங்களா நீ அவள் என்னெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கானே, தயவு செஞ்சு நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை, நான் இங்கேருந்து போகிறேன், நாங்கள் யாரை நம்பி இந்த வீட்டுக்கு வந்திருக்கோன்னு எனக்கே நல்லா தெரியும்னு சொல்லிட்டு அவங்க மட்டுங்க போகிறாங்க. சிவா வந்து கேட்குறாங்க, என்ன ஆச்சு, அந்த வீட்டில் இருந்தப்போ என்னென்னலாம் பேசுனாங்களோ அதே மாதிரி தான் இப்பயும் பேசணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இப்போ நம்ம யாராக வந்திருக்கோம், நம்ம அயலியெல்லாம் இல்லை இல்லை, நம்ம வேலையை பார்க்கறதுக்காக அதிரடியாக இந்த வீட்டுக்கு வந்திருக்கிறப்ப நமக்கு ஏன் தங்கச்சியோட வாழ்க்கை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அம்மா போச்சுமா, என்னையும் கையோட கூட்டிகிட்டு போய்டு, அதான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். கூடிய சீக்கிரம் அவள் ஏதாவது சதி செஞ்சு என்னையும் என் வீட்டுக்காரரையும் ஒன்று பிரிச்சிருவா. கல்யாண மண்டபத்திலேயே அவள் என்னென்னலாம் அடுக்கடுக்காக வந்து சொல்லிக்கிட்டே இருந்தா, அது எல்லாம் பொய்ன்னு நம்மளால் நிரூபிக்க முடியல. அதே மாதிரி அவள் சொன்னதுக்கப்புறம் தான் என்னோடய திருமணமே வந்து நடந்திருக்கு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவள் ஒன்றும் நம்ம பேச்சு கேட்குற சாதாரண அயலியெல்லாம் இல்லை, அவள் வேறு ஒன்று மனசில் வந்து நினச்சிக்கிட்டு இருக்கா. இல்லாட்டி இந்த வீட்டில் உட்காந்துக்கிட்டு அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருப்பாளா அப்படின்னு சொன்னோன்னே எனக்கும் அதுதான் உதைக்கிது. இத்தனை வருஷம் நான் என்ன சொல்கிறேனோ அதை கேட்டுட்டு இருந்த அந்த ஒரு பொண்ணு இப்போ நான் சொன்னதுக்கு எதிராக ஒரு முடிவு எடுத்துகிட்டு அவன் மாட்டுக்கும் போகிறா. இதை என்னால் அவகிட்டேருந்து எதிரே பார்க்கல. அண்ணே, அவள் இத்தனை நாள் அவங்க பேச்சை கேட்கல, கேட்குற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்திருக்கா. நான் தான் சொல்கிறேனே, அவள் தான் மிகப்பெரிய அதிகாரின்னு. ஆவுன்னா அத்தை நீங்கள் வேறு ஏதாவது ஒன்று சொல்லி குழப்பாதீங்க, எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரிலங்கிற மாதிரி சொல்கிறப்ப நீங்கள் எல்லாரும் செல்வராணிக்கிட்ட வந்து பேசுங்கன்னு சொன்னோன்னே செல்வராணிக்கிட்ட வந்து பேசலான்னு வரப்ப என்ன ஆச்சு, எதுக்காக உங்கள் பொண்ணு இங்கே இப்படியெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கா, எனக்கு டோட்டலாக வந்து பிடிக்கவே இல்லை. இந்திரா வேறு இந்த மாதிரி முடிவு எடுத்துட்டா, நானும் என் பொண்ணுக்கிட்ட வந்து பேசணும், அவள் கேட்கவே மாட்டேங்கிறா. நீங்கள் தான் என் பொண்ணுக்கு ஆதரவாக வந்து இருக்கணும். ரித்திகாவை யார்கிட்டையும் விட்டு கொடுத்துட மாட்டீங்களே. என்னது இவளை போய் விட்டு கொடுக்க முடியுமா? இவளுக்கு சாதகமாக நான் முடிவெடுக்கலைன்னா இவ என்னையே வந்து தூக்கி எறிஞ்சிருவா போல இருக்கே அப்படின்னு சொல்லி செல்வராணி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப உங்கள் பொண்ணை வச்சுட்டு தான் நான் இந்திராவையே வந்து அடிக்கணும்னு நான் முடிவு பண்ணியிருக்கேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து என் மருமகளை நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். அதே மாதிரி இப்போதைக்கு உங்கள் பொண்ணை அமைதியாக இருக்க சொல்லுங்கள், இல்லாட்டி சரி வராது. இத்தனை வருஷம் நாங்கள் இந்திரா ராணி பேசுகிறதையே நாங்கள் வேத வாக்காக எடுத்துக்கிட்டோம், அதனால இது வரைக்கும் பேசினதே இல்லை. அத்தை நீங்கள் கூட இந்திரா ராணி பேச்சை கேட்குறத நினச்சாதான் எனக்கே கொஞ்சம் கோபமாக வருது. நான் மட்டும் உங்கள் இடத்துல இருந்திருந்தேன்னா எங்கள் அக்காவெல்லாம் இந்த வீட்லேயே தங்க நான் விட்டுருக்கவே மாட்டேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அமைதியாக இருக்க வேண்டிய இடத்துல அமைதியாக தான் இருக்கணும். அமைதியாக இருந்துக்கிட்டே நம்ம காயை நவுத்தி சாதிக்கணும். நான் சொல்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் புரியணும்னு நினைக்கிறேன், பார்த்துக்கங்க. எடுத்த உடனே இந்திரா ராணி கிட்டலாம் நம்ம போயிட முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக அவளை டம்மியாக்கி அதுக்கப்புறம் தான் நம்ம அதுக்கு நேராக வந்து நிற்க முடியும். எடுத்தோன்னே நின்றுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் என்ன நினச்சி சாதிக்கணும்னு நினச்சோமோ அதை சாதிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி ரித்திகாவுக்கு புரிய வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சரி சம்மந்தி சொன்னால் கரெக்டாக இருக்குங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப, என்னம்மா இவங்களே தள்ளி தான் நிற்கிறாங்க, என்ன பண்ணுறது, இந்த வீட்டில் எல்லாருமே அப்படி தான். நான் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கான முழு காரணமே இந்த சொத்துக்காக தாம்மா நான் பார்த்துக்கிறேன். இவங்களும் அத்தையிலேருந்து மாமாலேருந்து எல்லாரையும் கைக்குள்ளே போட்டுக்கிட்டு அடுத்தது இந்திரா ராணியை நான் இங்கேருந்து அமுச்சு வச்சிட்றேன். அப்படி செஞ்சால் மட்டும்தான் இந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும் என் பேச்சை கேட்பாங்கன்னு கேவலமாக வந்து யோசிக்கிறாங்க ரித்திகா. அப்படி போடு, அப்படி இருந்தால் தான் சரிப்பட்டு வரும். அதுக்காக தானே உன்னை இந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்காக எவ்வளோ விஷயத்தை வந்து விட்டு கொடுத்து போயிருக்கோம். ஓவராக தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீ ஜெயிக்கணுமா, நீ ஜெயிச்சு காட்டணும், அதுதான் உன்னோட லட்சியமாகவே இருக்கணுங்கிற மாதிரி தப்பு தப்பாக வந்து சொல்லி கொடுத்துட்ருக்காங்க ரித்திகாவுக்கு. இது எல்லாத்தையும் அயலி வந்து கேட்குறாங்க. இந்த வீட்டில் உன்னை மருமகளாக ஆக்கி பார்க்கணுன்னு நினச்சதே நம்ம இந்திரா ராணி தான். ஆனால் அவங்களுக்கு எதிராகவே நீங்கள் எல்லோரும் சேர்ந்து காயினை ஊற்றி நீங்கள் அடுத்த இந்திரா ராணியாக ஆகணும்னு ஆசைப்படுறீங்களா? இதெல்லாம் எங்கே கொண்டு போய் முடிய போகுதுன்னு தெரிலங்கிற மாதிரி சொல்கிறப்ப சிவா மட்டுக்கு சோகமாக ரூமில் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அயலி வந்து போகிறாங்க. என்ன சார் ஏன் இப்படியெல்லாம் வந்து சோகமாக இருக்கீங்க? எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலம்மா. ஏன்னா என்னோட சுற்றி என் சொந்த பந்தம் எல்லாருமே இருக்காங்க. ஆனால் அவங்க என்ன ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அதுவாது பரவாயில்ல, அவங்களுக்கு நான் சொந்தங்கிற விஷயம் கூட தெரிய மாட்டேங்குதே. அப்படி இருக்கும்போது என்னால் எப்படி அயலி நிம்மதியாக இருக்க முடியும்? இத்தனை நாளாக எங்கள் வீட்டு மொட்டை மாடியில் நீங்கள் தன்னந்தனியாக வந்து ரூமில் வந்து இருந்தீங்க. ஆனால் இன்றைக்கி உங்களை சுற்றி உங்கள் குடும்பமே இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் அதை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கீங்க. கூடிய சீக்கிரம் உங்களை வேண்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாரும் முன்னாடியும் நீங்கள் தான் வேணும், நீ என்னோட பையனை அவரும் சொல்ல போகிறாரு. சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் உங்களை தலைமையில தூக்கி வச்சு கொண்டாட போகிறாங்க. இல்லைம்மா, வந்த உடனே பார்த்தியா நம்ம எதுக்காக வந்திருக்கோன்னு அவங்க வந்து தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இல்லை சீனியர், எல்லாமே மாறும், மாறுறது தான் வாழ்க்கையே. நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. உங்கள் பின்னாடி நான் இருக்கேன், உங்களுக்காக நான் எதையும் விட்டு கொடுத்துட மாட்டேன், சரிங்களா அப்படின்னு சொன்னோன்னே யோசிச்சுட்ருக்காங்க. என்னது வர வர அயலி வேற இந்த வீட்டில் இருக்கா, ஆல்ரெடி நம்மளை பற்றின இருக்கிற விஷயம்லாம் அவள் தப்பு தப்பாக அக்கா கிட்டே வந்து போட்டு விட்டுட்ருக்கா. இப்போ அவளும் இந்த வீட்டில் இருக்கானா நான் என்னத்தை சொல்லி சமாளிக்கிறதுன்னு தெரியலங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு கடுப்பாக வந்து இருக்காங்க. அக்கா ஏன் இப்படியெல்லாம் வந்து முடிவெடுக்கிறாங்க, அவங்களுக்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம்? தனியாக பேசினப்ப ஏதோ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு, அது என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கணும்னு யோசிக்கிறாங்க.